மத்திய அரசு பட்ஜெட்டில் கடன் சுமை விகிதம் குறைந்துள்ளது. ஆனால் ஐந்தாண்டு கால திமுக ஆட்சியின் பட்ஜெட்டில் கடன் சுமை அதிகரித்துள்ளது என சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் R.B.UdhayaKumar தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வீடியோ வெளியிட்டுள்ள அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜ்ஜியத்தில் தமிழக மக்களுக்கு கிடைத்தது பூஜ்ஜியம்தான் என தெரிவித்துள்ளார்.
குரூப் டூ தேர்வை கூட முறையாக நடத்த முடியாத இந்த திமுக அரசு டூ ஓ லோடிங் என்று சொல்லுகிறார்கள். குரூப் டூ தேர்வை லோடிங் செய்ய முடியாத இந்த அரசு டூ பாயிண்ட் ஜீரோ லோடிங் என்று சொல்லுகிற பார்க்கிற போது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர்கள் வைகுண்டத்திலே ஏறி ஆகாசத்தை காட்டுகிறேன் என்று சொன்னால் எப்படி இருக்குமோ அது போலதான் இருக்கிறது இந்த அரசனுடைய ஆர்ப்பாட்ட லட்சணம். இன்றைக்கு ஐந்து ஆண்டுகளிலே உங்களுடைய பட்ஜெட் என்ன சொல்லுகிறது? கடன் சுமை உயர்ந்திருக்கிறது பத்தரை லட்சம் கோடி. ஆனால் மத்திய அரசு கடன் சுமையை குறைத்துள்ளது. அதை நீங்கள் கவனத்திலே கொள்ளவில்லை. ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஏறத்தாழ இன்றைக்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி ரூபாயிலே நாம் இந்த பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்திலே வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாது. ஸ்டாலின் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை, ஆரவாரங்களை இன்றைக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே உங்கள் யோகியதை நம்முடைய டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வில் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலே பரீட்சை எழுதுபவர்களுக்கு பரீட்சை ரத்தாகிவிட்டது என்று தெரியாமல் கூட எழுதுவதும், அவர்கள் எழுத சென்றவர்கள் ரத்தாகிவிட்டது என்று திரும்புவதும், கண்ணீர் வடிப்பதும், கவலைப்படுவதும், வேதனைப்படுவதும், துன்பப்படுவதும், துயரப்படுவதும் இந்த அரசினுடைய அவல லட்சங்களுக்கு இந்த நேற்று நடந்த சம்பவமே தமிழ்நாட்டிற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கு.